Praise the Lord. இன்னைக்கு இயேசப்பா நமக்கு கொடுத்துருக்க வார்த்தை சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று அஞ்சாவது வசனம். சங்கீதம் நூற்றி இருபத்தொன்று அஞ்சு. கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாய் இருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் உங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறாரு. இன்னைக்கு எனக்கு யாராவது உதவி செய்தால் நல்லாயிருக்கும், என் கூட யாருமே இல்லை அப்படிலாம் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? நம்ம கூட பழகிறவங்க, நம்ம கூட இருக்கிறேன்னு சொல்கிறவங்கெல்லாம் சில வேளைகளில் சில சூழ்நிலைகளில் நம்மளை விட்டு விலகி போகலாம். இல்லை நம்மளை விட அவங்களுக்கு ஏதாவது முக்கியமான வேலை இருக்கும் பொழுது, ஐயோ இன்றைக்கி என்னால் உனக்கு உதவி செய்ய முடியாது, நான் வெளியே இருக்கிறேன் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஒன்றை மாத்திரம் கவனித்து கொள்ளுங்க, ஏசப்பா உங்கள் கூடயே இருக்கிறாங்க. நீங்கள் அழும் பொழுது, கவலைப்படும் பொழுது, சில வேளைகளில் உங்கள் மனசில் நிறைய கவலை இருக்கும், யாருக்கிட்டையாவது ஷேர் பண்ணணும்னு தோணும். ஆனால் இயேசுவை நோக்கி கூப்பிட்டு பாருங்கள், ஏசப்பா உங்கள் துக்கம், கண்ணீர், வேதனை எல்லாத்தையும் மாற்றுவார். இந்த நாள்லையும் ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். கவலைப்படாதீங்க, யாரும் இல்லைன்னு எப்போதும் சொல்லாதீங்க. ஏசப்பா உங்கள் கூட இருக்கிறாங்க. நீங்கள் என்ன காரியத்துக்காக விரும்புகிறீங்களோ அதில் ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாங்க. இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமீன்.